பாடகி பாம்பே ஜெயஸ்ரீ, மிருதங்கம் இசைக்கலைஞர் நெய்வேலி நாராயணன் உட்பட 98 பேருக்கு 2022-23 ஆண்டிற்கான சங்கீத நாடக அகாடமி விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் இசை, நடனம், நாடகம், பாரம்பரிய கலைகள் மற்றும் பொம்மலாட்ட பிரிவுகளில் சிறந்து விளங்கும் கலைஞர்களுக்கு சங்கீத நாடக அகாடமி விருதுகள் வழங்கப்படும். 2022-23 ஆண்டுக்கான விருதுகள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. பாஜக தலைமையிலான கூட்டணியில் உள்ளோம். பிரதமர் விழாவுக்கு அழைக்காததில் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. இரு தரப்பிலும் பரஸ்பர உணர்வோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். தமிழகத்தில் பிரதமர் மோடி பங்கேற்ற பொதுக்கூட்டங்களில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற சிறிய கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். ஆனால் முன்னாள் முதலமைச்சர் OPS, AMMK பொதுச் செயலாளர் TTV Dinakaran ஆகியோர் அழைக்கப்படவில்லை. இது அவர்களின் தொண்டர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரேஷன் கடை ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஞாயிறு தோறும் விடுமுறை திட்டத்தை செயல்படுத்தும் சாத்தியக்கூறு குறித்து ஊழியர்கள் மற்றும் கார்டுதாரர்களுடன் ஆலோசிக்க அரசு முடிவு செய்துள்ளது. அலுவலகம் செல்வோர் பொருட்கள் வாங்க வசதியாக மாதத்தின் முதலாவது, இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமைகள் வேலை நாட்களாகவும் அந்த வாரங்களில் வெள்ளிக்கிழமை விடுமுறை நாட்களாகவும் 2014 ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அந்த நடைமுறை தற்போது அமலில் உள்ளது. விடுமுறை நாளான வெள்ளிக்கிழமை ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் அனுப்புகின்றனர். அதனால் விடுமுறை கிடைப்பதில்லை. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மிக குறைந்த நபர்களை பொருட்கள் வாங்க வருகின்றனர். எனவே ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அறிவிக்க வேண்டும் என ரேஷன் ஊழியர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் செய்துள்ள விளம்பரம் திமுக நம் நாட்டின் இறையாண்மையை முற்றிலும் புறக்கணிப்பதை வெளிப்படுத்துகிறது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் செய்துள்ள விளம்பரம் சீனா மீதான திமுகவின் நெருக்கத்தை காட்டுகிறது, நம் நாட்டின் இறையாண்மையை முற்றிலும் புறக்கணிப்பதை வெளிப்படுத்துகிறது என்றும், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன் பட்டினத்தில் இஸ்ரோவின் இரண்டாவது ஏவுதளம் குறித்த அறிவிப்பு வெளியானதில் இருந்தே ஸ்டிக்கர்களை ஒட்டுவதில் திமுக அரசு தீவிரம் காட்டி வருகிறது என்றும் annamalai கூறியுள்ளார். காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இழுபறி இல்லை என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தமிழகத்தில் ஊடகங்களும் பத்திரிகைகளும் தவறாக சித்தரித்து கருத்துக்களை பதிவு செய்கின்றன. இஷ்டத்திற்கு அரசியல் நாகரிகமற்ற செய்திகளை வெளியிடுகின்றன. யூகங்களின் அடிப்படையில் பரபரப்பை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் செய்திகளை வெளியிட்டு குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம்.
திமுக கூட்டணி குறித்த பேச்சு டெல்லியில் நடக்கிறது. எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. 2019 தேர்தலிலும் இறுதியில்தான் கூட்டணி உடன்பாட்டில் கையெழுத்து போடப்பட்டது. அதனால் அவசரம் இல்லை. இன்னும் தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படவில்லை. முதலமைச்சர் stalin உம் ராகுல் காந்தியும் உடன்பிறவா சகோதரர்கள், அதை பிரிக்க வேண்டாம் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். கூட்டணி பேச்சு தாமதமானதால் மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசனின் வெளிநாடு பயணம் தாமதமாகியுள்ளது. திமுக கூட்டணியில் சேர முன்வந்துள்ள கமல் அக்கட்சியின் அழைப்புக்காக காத்திருக்கிறார். கடந்த வாரம் சந்திப்பும் பேச்சும் நடக்கும் என கமல் தரப்பில் எதிர்பார்க்கப்பட்டது. ரஷ்யா, சைபீரியா நாடுகளுக்கு செல்ல கமல் திட்டமிட்டிருந்தார். ஆனால் திமுக தரப்பில் இன்னும் அழைப்பு இல்லை. ஏற்கனவே கூட்டணியில் நீடிக்கும் கட்சிகளுடன் உடன்பாட்டை முடித்த பின்னரே கமல் கட்சி அழைக்கப்படும் என அறிவாலய வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இதன் காரணமாக வெளிநாடு பயணத்தை கமல் தள்ளி வைத்துள்ளார். இன்னும் ஒரு வாரம் காத்திருந்து தொகுதி பங்கீட்டை முடித்து விடலாம் என முடிவெடுத்துள்ளார் என்று அவரது கட்சியினர் தெரிவித்துள்ளனர். சித்த ஓலைச்சுவடி மருத்துவத்தை உலகிற்கு கொண்டு செல்வது மருத்துவ மாணவர்கள் மற்றும் சமூகத்தின் கடமை என்று ஆயுஷ் அமைச்சக இணை செயலர் பாவனா சக்சேனா கூறியுள்ளார். கடந்த 2022-23 நிதியாண்டிற்கான தேசிய கட்சிகளின் ஆண்டு வருவாய் 3077 கோடி ரூபாய் என தெரியவந்துள்ளது. இதில் அதிகபட்சமாக பாஜகவுக்கு 2361 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது என ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. ஃபாஸ்டேக்கில் KYC விவரங்களை பதிவு செய்ய இன்றே கடைசி நாள். KYC விவரங்கள் பதிவு செய்யப்படாத ஃபாஸ்டேக் கணக்குகள் விரைவில் செயலிழக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு விதான் சௌதாவில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பிய காங்கிரஸ் பிரமுகரை கைது செய்ய வலியுறுத்தி கர்நாடக சட்டசபையில் நேற்று பாஜகவினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சட்டசபை முடங்கியது. மேற்கு வங்க மாநிலத்தின் சந்தேஷ்காலிக்கு செல்ல ஓய்வு பெற்ற பாட்னா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நரசிம்ம ரெட்டி தலைமையிலான உண்மை கண்டறியும் குழுவினருக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேஷ்காலியில் திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகி ஷாஜகான் ஷேக் அப்பகுதியில் உள்ள பழங்குடியின மக்களின் நிலங்களை அபகரித்ததுடன் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. இதற்கு எதிராகவும் ஷாஜகான் ஷேக்கை கைது செய்ய கோரியும் அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். 50 நாட்களுக்கு மேல் அவர் தலைமறைவாக உள்ளார். ஷாஜகான் ஷேக்கை கைது செய்யும்படி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுவரை அவர் கைது செய்யப்படவில்லை. உச்சநீதிமன்றம் தொடர்பான தகவல்கள் மற்றும் சுற்றறிக்கைகளை மாநில மொழிகளிலும் வெளியிட உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் முடிவு செய்துள்ளது.